முருகனுக்கு உகந்த விரதங்கள்ல ஒன்றாயிருப்பது சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லலாங்க. திதிகள்ல சஷ்டி, நட்சத்திரங்கள்ல கார்த்திகை, கிழமையில செவ்வாய், வியாழன் முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வழிபாட்டு நாள்களாக தான் பார்க்கப்படுது. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற பெயர் சொல்ல கலங்கிடுமே அப்படின்னு அருணகிரிநாதர் பாடியது போல முருகனுடைய பெயரை மனதார சொன்னாலே எல்லா துன்பங்களும் ஓடிவிடும் அப்படின்னு தான் சொல்லலாம். வினைகள் அனைத்தையும் தீர்க்கும் முருக பெருமான உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவணபவா அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை கமெண்ட் பண்ணுங்க. சஷ்டி விரதத்துல வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, கந்த சஷ்டி அப்படின்னு இருக்குங்க. சஷ்டி விரதத்தை முருகனை யாரா இருந்தாலும் என்ன கோரிக்கை நிறைவேற வேணும் அப்படின்னாலும் முருகனை மனதார வேண்டிட்டு சஷ்டி விரதத்தை நீங்க இருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிக்கிறவங்க வளர்பிறை சஷ்டியில தான் விரதம் இருக்கணுங்க. சஷ்டி திதி வரக்கூடிய நாட்கள்ல உண்ணாம உபவாசம் இல்லைன்னா பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்து முருக மந்திரங்களை மனதார சொல்லி வழிபட்டு முருகன் கோவிலுக்கு சென்று தரிசித்து வந்தாலே போதும், முருகனுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த வளர்பிறை சஷ்டியுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, சஷ்டி திதி சில குறிப்பிட்ட நாட்கள்ல குறிப்பிட்ட திதிகளுடன் இணைந்து வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுது அப்படின்னு சொல்லலாம். பஞ்சமி திதியும் சேர்ந்து வருதுங்க. அதன் பிறகு சஷ்டி திதியும் வருது. முருகப்பெருமானுக்குரிய வியாழக்கிழமை சஷ்டி திருவது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்படி சஷ்டி விரதம் இருப்பதால நம்மளுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்தா கஷ்டங்கள் தீரும் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதே போல வளர்பிறை சஷ்டியில விரதம் இருந்தா வெற்றிகள், மகிழ்ச்சி, ஆன்மீகத்தில் வளர்ச்சி இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நாள்ல முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டா மகிழ்ச்சி, செல்வ வளம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில எப்படிப்பட்ட தீய சக்திகளின் பிடியில் சிக்கி கடுமையான துன்பத்துல இருந்தாலும் வளர்பிறை சஷ்டியில விரதம் இருந்து முருக பெருமான வழிபட்டா அதிலிருந்து கட்டாயம் நம்மளால விடுபட முடியும். மாதம் தோறும் வரக்கூடிய சஷ்டி திதிகள்ல விரதம் இருந்தா சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும், தடைகள் விலகும், மனதுல தைரியமும் பலரும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம முருகனுக்கும் நம்மளுக்கும் இடையான தொடர்பு அதிகமா பலப்படுங்க. சஷ்டி திதியில முழுமையாக முருகனை சரணடைந்து விரதம் இருக்கிறவங்க முருகனுடைய அருளுக்கும் உள்ளத்தின் அன்பிற்கும் நெருக்கமானவர்களாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சஷ்டி விரதத்துக்குன்னு ஒரு பழமொழியே இருக்கு. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்றதால பலரும் குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் வேண்டி மட்டும்தான் சஷ்டி திதியில விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறோம். வளர்பிறை சஷ்டியில முருகனை வழிபட்டா என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சிருப்போம். திதிகள்ல 6வது திதியான சஷ்டி ஆறுமுக கடவுளான முருக பெருமான விரதம் இருந்து வழிபட்டு அவரை அருளை பெறுவதற்கான நாளாகும் அப்படின்னு ஐதீகமா சொல்லப்படுதுங்க. இந்த திதியானது புதன்கிழமையில தாங்க வருது. புதன்கிழமை புதன் பகவானுக்கு உரிய நாளாக தான் சொல்லப்படுது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்றவாறு நீங்க அன்றைய தினம் முருகனை வழிபட்டா